இங்க என் தம்பி சொன்னால துறை நீங்க போய் அங்க அனுப்பி பெரியார சொல்லியிருந்தா கூட மனசாரிடும். உதயநிதி எதிர்காலம், எங்களின் எதிர்காலம். உன் எதிர்காலத்தை நானும் ஒரு கை பார்க்க தானே போறேன். என்ன ஓ எதிர்காலம்னு பார்க்க தரேன். டேய், நீங்க எதிர்காலம் எதிர்காலம் போவீங்க, நாங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் தெருவில் கோழி குண்டு உருட்டி பண்ணாங்குழி ஆடி அப்படி கிச்சு கிச்சு தாம்பலம் ஆடிட்டு இருப்போம்னு வச்சுக்க. என்ன தம்பி, வரலாற்றிலேயே நீங்க முதன் முதலாக இப்பதான் உங்க எதிரியை சந்திக்கிறீங்க. நீங்க பார்ப்போம், பார்க்கத்தானே போறோம். ஆ எதிர்காலம் அவங்களுடைய எதிர்காலமா ஏதோ சம்பந்தம் இல்லாம அது சொல்லணும். இந்த கிருஷ்ணகிரியில ஓட்டு போட்டு ஒரு எம்பி அனுப்புனா அவன் தெலுங்குல உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இருக்காரு. என் மகளை ஜெயிக்க வச்சு அனுப்பியிருந்தா இப்படித்தான் இருக்குமா? என் மகள் வித்யாவை ஜெயிக்க வச்சு அனுப்பியிருந்தா தமிழன் ஓட்டுல தெலுங்குல உறுதிமொழி. செத்துப்போ, விஷம் இல்லைன்னா கள்ளச்சாராயம் விற்கிது, குடிச்சிட்டு படுத்து போ. விஷம் குடிச்சா தலங்காசு தர மாட்டான். இதையும் சாதனை தான். சாராயம் குடிச்சு செத்ததுக்கு பத்து லட்சம் கொடுப்பது ஒரு சாதனை தான். அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதனை தான், சாதனை தான். இப்ப என்ன பண்ணுவாங்க, என்ன நடக்கும்? மொத்த அமைச்சரும் விக்கிரவாண்டியில் இருப்பாங்க, மொத்த பாராளுமன்ற உறுப்பினர் நாற்பது பேர் விக்கிரவாண்டியில் இருப்பாங்க, மொத்த சண்ட சட்டமன்ற உறுப்பினர் இங்க இருப்பாங்க, எல்லா மாவட்ட செயலர் ஒன்றிய செயலர் இருப்பாங்க. விக்கிரவாண்டி இன்னும் கொஞ்ச நாள் பிதுங்கி வெளியும். யாரும் எங்களை போல என் தங்கை தம்பிகளை போல நின்று பேச முடியாது, ஒன்று இல்லை. அப்ப எத்தனை வீடு எத்தனை ஓட்டு அது கணக்கெடுத்து ஒரு ஓட்டுக்கு இப்ப நாங்க இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம். வேகமானு வேலை செய்ய போக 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 ஐயாயிரம் கொடுக்கலாம்னு இருக்கிறது ஏழாயிரம் ஆகும், எட்டாயிரம் ஆகும், பத்தாயிரம் ஆகும், பதினஞ்சாயிரம் கூட வரலாம் ஒரு ஓட்டுக்கு. எங்களால முடிஞ்சது, அதை எங்களால முடிஞ்சது செஞ்சு விட்டு போவோம், அவ்வளவுதானே. வாக்குக்கு பணம் கொடுக்கிற அரசியலை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சகித்துக் கொள்கிறீர்களா நீங்க? இது கொடுங்கோன்மை, கேவலமான ஒரு ஆட்சி முறை, கேடுகட்ட ஆட்சி முறை. மண்ணை பற்றியோ மக்களை பற்றியோ மக்களின் நலனை பற்றியோ எதிர்கால தலைமுறையின் வாழ்க்கை பற்றியோ அதை பத்தி கவலையே கிடையாது. நாங்க அடிக்கடி பேசுறது இன்னைக்கு ஐயா ஸ்டாலின், நாங்கள் வந்து தேர்தலை பற்றி சிந்திப்பவர்கள், அடுத்த தலைமுறையை பற்றி சிந்தி அடுத்த தலைமுறை பற்றி சிந்திக்கிறது தெருவுக்கு ரெண்டு டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்க. அப்படி சின்ன சின்ன பிள்ளைங்களை வலை வழியில பாருங்க, பச்சை பிள்ளைய குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, வாங்கி குடிக்கிறான். உங்களுக்கு அனுப்பி விட விடவா? நான் ரொம்ப நாளா என் ஸ்டேட்டஸ்லோட வச்சிருந்தேன். கதறி துடிக்குது தமிழ் சமூகம். கணக்கில்லாத போதை, சாராயம் மட்டுமல்ல, கஞ்சா, அபின், கொக்கைன், ஸ்டாம்பு, மாத்திரை. இது செத்தது காரணம் சாராயம் இல்லை, அதுல எலியை கொல்றதுக்கு எலி பேஸ்ட்னு ஒரு மருந்து இருக்குல்ல, இந்த போதை பத்தாதுன்னா அதை கலந்துருக்கான். கணவனும் மனைவியும் குடிச்சிருந்திருக்கான், இரண்டு திருநங்கைகள் நம் தங்கைகள் குடிச்சிருந்திருக்காங்க. எல்லாரும் குடிப்பது ஒரு கலாச்சாரமாக மாத்திய பெருமை திராவிட இயக்கங்களுக்கு உண்டு, குறிப்பாக ஐயா கலைஞர் அவர்களுக்கு உண்டு. எங்கள் தாத்தன் காமராஜ் தெருவுக்கு தெரு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வைத்தால் இவர்கள் தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கு திறந்து குடிக்க வைத்தார்கள். இவ்வளவுதான் நடந்திருக்கு.
என்ன கேளுங்க, மூன்றா ஈராண்டு ஆட்சி, இணை ஈட ஈடு இணையற்ற ஆட்சி, ஈராண்டை சாட்சி. நான் கேட்டேன், இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்ட்டு. என்னத்தையாவது பேசுறது. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் மக்கள் செத்ததை பத்தியே கவலைப்படாத இந்த கட்சிகள் இந்த எண்பது பேர் சாராயம் குடிச்ச செத்ததை பத்தியா கவலைப்பட போகுது? இந்த சாவுக்கு ஐயா ராகுல் காந்தியினுடைய வருத்தம் என்ன? ஐயா மோடி ஐயாவின் வருத்தம் என்ன? இதே சாவு குஜராத்தில், பீகாரில், அல்லது மத்திய பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்தில், ராஜஸ்தானில் என்ன நடந்திருக்கும் நினைக்கிறீங்க? நம்மளை மனிதனாவே மதிக்க மாட்டான். ஏன் தமிழ் தேசிய அரசியல் பேசுற உங்க பிள்ளைகள் ஏன் தேவைப்படுது? இந்த அரசியலின் வளர்ச்சியை எவனும் தடுக்க முடியாது. ஏன்? இது காலம் பிரசவித்தது, வரலாறு கையளித்த கடமை. இந்தியா ஒரே நாடு என்றார்கள், ஒரே தேர்தல் என்றார்கள், ஒரே ரேஷன் கார்டு என்றார்கள், நாம் இந்துக்கள் என்றார்கள், தேசிய நீரோட்டத்துக்கு கரையுங்கள் என்றார்கள், எல்லாம் சொன்னார்கள். ஒரே வரி என்றார்கள், எல்லாம் ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, எல்லாம் நாம் இந்தியர் என்றார்கள், நம்பினோம். ஆனால் ஒரிசாவை ஒரு தமிழ் மகன், நம் உறவினன் கார்த்திகேய பாண்டியன் ஆளல ஆளல ஆள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நவீன் பட்நாயக்கு அப்புறம் ஒரு தமிழன் கார்த்திகேய பாண்டியன் ஒரிசாவின் முதலமைச்சர் ஆவாரா என்று எதிர்பார்ப்பு, ஆவதற்கான வாய்ப்பு, அவ்வளவுதான். இந்த இந்திய நாட்டின் பிரதமர், இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஒரே நாடு என்று குவியவர்கள், பாரத மாதாவின் புதல்வர்கள் என்று பேசியவர்கள், ஒரே வரி எல்லாம் பேசியவர்கள். ஒரிசா என்று வருகிற போது ஒரிசாவை ஒரு தமிழன் ஆள்வதா, பாய் பாய் பாண்டியா என்று பேசி தோக்கடித்தார். இப்ப தெரியுதா? அந்த இடத்தில் இந்திய தேசியம் செத்து அடக்கம் பண்ணப்பட்டது, தமிழ் தேசியம் பிறந்து எழுச்சி விட்டுட்டது, அவ்வளவுதான். அப்ப நீ இந்தியன் என்னை சொன்னது பொய், இந்தியன் என்னை சொன்னது ஏமாற்று. நீ ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரியெல்லாம் என்னை சுரண்டுவதற்கு, கொழுப்பதற்கு, வேற எதற்கு, வேற எதற்கு? ஒரிசாவை தமிழன் ஆளக்கூடாது என்றால் நீ இந்தியன் என் நிலத்துக்குள்ள நுழையக்கூடாதுடா. இதாண்டா என் கோட்பாடு, என் கோட்பாடு. நீ எங்க நீ வென்று காட்டு பிஜேபி. நீ இருபத்தாறுல மொத்த கட்சியும் கூட கூட்டணி சேர்த்து நின்னு பாரு, என்னை எங்க வீழ்த்திரு பார்ப்போம். என்ன இயக்கத்தனம் பாருங்க. ஒரு தமிழன் அறுபத்தஞ்சு வருஷமா எங்களை ஆண்டு கொளிக்கிறான்டா அந்நியவன். என் இனம் சாராதவர் கையிலே அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நிலத்தின் அதிகாரம், வலிமை மிக்க அதிகாரம்.
இனிமேலாவது மான தமிழ் மக்கள் விழித்துக் கொள்ளணும். அவர்கள் எல்லாம் சரியாக இருக்கிறார்கள், நாம் சரியாக இருக்க வேண்டும் என்று போராடும் போது பாசிசம் என்கிறார்கள், சாவணிசம் என்கிறார்கள், மொழிவெறி என்கிறார்கள், இனவெறி என்கிறார்கள், தேச துரோகி என்கிறார்கள். எது தேசம்? இது என் தேசம். என் தேசத்துக்கு நான் எங்க துரோகம் செய்கிறேன்? எங்க துரோகம் செய்கிறேன்? நீதான் என் தமிழ் தேசத்திற்கு துரோகம் செய்கிறாய். காவிரி நதிநீரை பெற்றுத்தர முடியல, உனக்கு துப்பு இல்லை, கச்சத்தீவை மீட்க முடியல. திடீர்னு கனவு கண்டது மாதிரி கச்சத்தீவை மீட்கணும். நீங்க ரெண்டு கேள்வி கேட்டால் பதில விட்டு போயிட்டீங்க. தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவு பேர் இல்லை. உங்களுக்கு தெரியுமா என் உடன் பிறந்தவர்களே, என் அருமை பெற்றோர்களே, உலகத்தில் உயர்ந்த மனிதன் யார்? உயர்ந்த மனிதன் யார்? எவன் கீழே விழுந்து கிடக்கிறானோ அவனை தூக்கிவிட எவன் குனிகிறானோ அவன்தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன் என்கிறார். தாழ கிடப்பவனை தற்காத்து நிற்பதே தர்மம் என்கிறார் தாத்தா வைகுந்தர் அவர்கள். அப்படி விழுந்து கிடக்கிற தமிழ் தேசிய இன பிள்ளைகளை குனிந்து தூக்குவதற்கு குனியுங்கள். நீங்க தான் உலகத்திலே உயர்ந்த பெருமக்கள். தோத்து தோற்று நின்றாலும் உங்கள் பிள்ளைகள் வாருங்கள், பின்னடையாமல் நிற்கிற இந்த வீர பிள்ளைகளை, மான பிள்ளைகளை நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல விடுங்கள். நாங்கள் நிற்பது எங்களுக்காக அல்ல, என் தமிழ் மீதும் என் தலைவன் மீதும் ஆணையிட்டு சொல்கிறேன், உங்களுக்காக. உங்களுக்காகவும் இல்லை, உங்கள் வருங்கால சந்ததியினருக்காக, எனக்கும் பின்வருகிற என் தம்பி தங்கைகளுக்காக, அவர்களுக்காக தான் இந்த மூச்சை பேச்சாக்கி இப்படி கத்திக் கொண்டிருப்பதற்கு காரணம் அதுதான். எங்களுக்கு உயர்ந்த நோக்கம் இருக்கு என் உடன் பிறந்தவர்களே, பேரன்பு பெற்றோர்களே. அதை அடைவதற்கு எங்களுக்கு உழைப்பை தவிர வேற ஒன்றும் இல்லை. பொருளாதாரம் இல்லை, பணம் இல்லை. தேர்தல் செலவுக்கு பிச்சை எடுக்கிறோம். ஆயிரம் ஐநூறு என்று ஒவ்வொருத்தரிடையா சேர்த்து கொண்டு செலவு செய்கிறோம். இத்தனை பேர் ஒன்றாக கூடி சாப்பிட்டு படுக்க இடம் இல்லை. எங்கு தங்குவது, எங்கு உண்ணுவது, எதை எங்குன்னு தெரியாத அலைகிறோம், திக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ஒரு அமைச்சர் இருபது கோடி, எத்தனை அமைச்சர்கள், எத்தனை ஒரு தொகுதிக்கு, இப்படி வென்று என்னதான் சாதிக்கப் போகிறீர்கள்? என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? சாதித்தான் என்ன?